ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா, வித்தியாசமா, ஸ்பெசிஃபிக்கா, எக்ஸ்பெஷலி நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சனியின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட ஜனவரி மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா பார்ப்போம் எங்க போயிட போறது. பன்னிரெண்டாம் இடத்துல குரு வக்ரம் அமைஞ்சிருக்காரு. ஓகே, பத்தாவது கிட்டத்தட்ட ஒரு நாலு பிளானட்டு ஆல்மோஸ்ட் நாலு அஞ்சு இடங்கள்ல வந்து இயக்க போறாங்க. ஓகே, ரெண்டாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல சாரி ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு. வக்ரமா இருந்த சனி வக்ர நிவர்த்தியை ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். ஒரு மாசம் கொஞ்சம் நல்லத மாதிரி தெரிஞ்சிச்சு. நீங்க சொன்ன மாதிரி லைட்டா ட்ரீசர் காட்டுச்சு. அது என்ன ட்ரீசர்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள பயப்பட திரும்ப வக்கரமாயிட்டு திரும்ப மேல போயிட்டாரு. எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நம்புறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்கும்னு? இந்த மாதிரி மைண்ட் வாய்ஸோட தானே உட்காந்துருக்கீங்க. நம்பணும், நம்பிக்கை தான் வாழ்க்கை. நான் நம்பல, நீங்க எதுவும் கமெண்ட்லாம் தேவையில்லாம போட மாட்டேங்கன்னு சொல்லி நான் நம்பி ஒவ்வொரு மாசமும் கூவலையா, அந்த மாதிரி நீங்களும் என்ன அடிச்சாலும் நான் தாங்குவேன் அப்படின்ற மாதிரி பிளானட்டுக்கே டஃப் கொடுத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய காலமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது. இப்படிலாம் சொல்லி ஆஸ்வாசப்படுத்திக்க வேண்டியதான். சரியா? பன்னெண்டாம் இடத்துல குரு உட்கார்ந்து இருக்கிறது ரைட்டா தப்பா? ஒரு வகையில ரைட்டான வக்கரமா இருக்காரு. வக்கரமா இருந்தா பதினோராம் இடத்துல தான் லாபஸ்தானத்துல தானே இருப்பாரு. சூப்பர் தானே? சூப்பர் தான். ஆனா அந்த லாபஸ்தான வீட்டு அதிபதி போய் உட்கார்ந்து இருக்கிற பொசிஷன் ஒண்ணு இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்கணும்ல. பத்தாவதுக்கு ரெண்டாம் இடத்துல வேற கேது. எனக்கு பிரச்சனையே என் வாய் தான் அப்படின்ற மாதிரி அடுத்தவங்க சொல்லுவாங்க, நீங்க சொல்ல மாட்டீங்க. உங்க தப்பே கிடையாது. நான் திரும்பவும் சொல்றேன், கடகராசிக்காரங்க தப்பு இல்லை, எல்லாமே கேதுவோட தப்பு. ஓகே, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவோட தப்பு. இவங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது நாடு கடத்த முடிஞ்சா கடத்திடுவோம், முடியல, இந்த ஜென்மம் ஃபுல்லா அனுபவிச்சுதான் ஆகணும், என்ன பண்றது? ஸோ வீட்டில் கொஞ்சம் ஆஹ் இந்த வாயை மூடி பேசணும்னு ஒரு படம் வந்துச்சுல, அந்த மாதிரி ஒரு டைட்டில் போட்டு உட்கார வேண்டியதான். பெரிய பிளாஸ்டர் வாங்கி அடைச்சிக்கிறது பெட்டர் இந்த ஒரு மாசம். இல்லைன்னா தேவையில்லாத வீண் விரயம், வீண் பஞ்சாயத்து, வீண் பிரச்சனை எல்லாத்தையும் மிஸ்டர் கேது கொடுப்பார். செவ்வனே கொடுப்பார், சாதாரணமாக கூட கொடுக்க மாட்டார். ஸோ பயம்லாம் கொடுத்துற. சரி வாங்க பார்க்கலாம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது. முதல் பதினைந்து நாட்கள் ஓரளவுக்கும், அடுத்த பதினைந்து நாட்கள் ஒரு மாதிரியும் இயங்க போகுது. ஸோ முதல் பதினைந்து நாட்கள் எங்கேயாவது ஓடிடலாமான்ற மாதிரி கூட தாட் வரும் சில பேருக்கு. உங்களுடைய சுயஜாதகம் நல்லா இல்லை, அதுவும் எனக்கு ஸ்பெஷலி ரொம்ப சுக்கரதசையெல்லாம் அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லவே வேணாம், வேற லெவல்ல நடக்கும். கடகராசிக்காரங்களுக்கு சுக்கரதசை வந்து சரி விடுங்க, கடைசியில் அது வந்து அஸ்ட்ராலஜி வகுப்பு மாதிரி எடுப்பது, நம்ம அப்புறம் பேசலாம். ஸோ அதனால அந்த தசை நடக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் நான் சொல்ற பாயிண்ட்டை மைண்ட்ல நல்லா தெளிவாக ஏற்றிக்கங்க. ஓகே, சூரிய தசை நடக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் ஹெல்த்ல ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவங்களுக்கெல்லாம் வயசு வித்தியாசம், எனக்கு மட்டும் தசா புத்தி வரைக்கும் பலன் இழுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படித்தான் இருக்கு. ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் மிகச்சரியான விமோசனம் காத்திருக்கிறது. அது வரைக்கும் மிகுந்த கவனம் குடும்பத்தில் தேவை. உங்களை வந்து பிளேம் பண்றதுக்குன்னே சில பேர் வருவாங்க. நீங்க என்ன பண்ணாலும் தப்புன்னு சொல்லுவாங்க. நீங்க நல்லதுதான் பண்ணியிருப்பீங்க, ஆனா தப்புன்னு சொல்லுவாங்க. போட்டிக்கு போட்டி, போட்டிக்கு போட்டி, நம்ம கிட்ட போட்டி போட்டே வந்து நிற்கக்கூடிய அமைப்பெல்லாம் உருவாகும். பிளான்ட்ரி பொசிஷன் கொஞ்சம் ஓகேவா இல்லை. நட்சத்திரநாதனும் மனம் என்கிற சொல்லக்கூடிய ரோஹிணிலிருந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ மன ரீதியாக சில சில சஞ்சலங்களை உண்டாக்கும். எல்லாமே இருக்கு, ஆனா எதுவுமே இல்லையோன்ற மாதிரியான சினாரியோ உருவாகும். ஹெல்த்ல ரொம்ப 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 கவனம். எனக்கு தெரிஞ்சு கடகராசிக்காரங்க இந்த ஒரு மாசம் நான் வந்து ஆரோக்கியத்துல மட்டும்தான் கவனத்தை பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்றேன். மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் செம்மையான டிரான்ஸ்ஃபர்மேஷன், பயங்கரமான வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் மக்களோடு ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்கும். நிறைய பேர் நீங்க பிசினஸ் பண்ணக்கூடிய ஆளா இருந்தா வெளிநாட்டுல போய் உங்களுடைய பிரான்சைஸ் உருவாக்குறதுக்காக முகாந்திரங்கள் எல்லாம் இந்த மாதம் எடுப்பீர்கள். அதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். எக்ஸ்பெஷலி இஸ்லாமிய கண்ட்ரி கிடைக்கும். ஏன்னா இதெல்லாமே ராகு அமர்ந்திருக்க பொசிஷன் வச்சு சொல்றேன், சூப்பரா கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பன்னிரெண்டாம் இடம் என்பதே விரயம். டிராவல் பண்ணணும், நிறைய டிராவல் பண்ணுவீங்க இந்த தடவை. அலைச்சல் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்கும். ஒன்னே ஒண்ணு நான் திரும்பவும் சொல்றேன், உட்கார்ந்த இடத்துல இருந்தே பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நல்லதாக இருக்கிற பட்சத்தில் ஓகே. அப்படி இல்லாட்டி எகெயின் மறுபடியும் அழின்ற மாதிரி எப்படி ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் வருத்தப்பட்டீங்களோ அதே மாதிரி சினாரியோ கிரியேட் பண்ணிடும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே நமக்கு கடவுள் நல்ல பாடம் சொல்லி கொடுக்குறாரு இல்லையா? அதனால இதுல கொஞ்சம் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உழைக்காமல் சம்பாதிக்கக்கூடிய பணம் ஒட்டவே ஒட்டாதுன்றதை மட்டும் கடகராசிக்காரங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதர்வைஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. எக்ஸ்பெஷலி கடகராசிக்கார பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் மைண்டு டைலமா வரலாம். ஒரு மாதிரி ஆரம்பிக்கும், என்னத்த நியூ இயர் அப்படின்னு போகும். அதுக்கப்புறம் ஐ நியூ இயர் அப்படின்ற மாதிரி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மாறிடும். ஸோ முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் தனிமைப்படுத்தப்பட்டதாக சில உணர்வுகள் வரலாம். பழைய விஷயத்தை திரும்ப திரும்ப ரீகால் பண்ணலாம். ஆஹ் தேவையில்லாத நினைவுகள் தேவையே இல்லை. நான் மறதி தான் கடவுளுக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்துன்னு நினைக்கிறேன். நீங்க திரும்ப திரும்ப அதெல்லாம் யோசிக்காம இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு மென்டலி பெஸ்ட். ஏன்னா நினைவுகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய இந்த நான்கு ஐந்தாம் இடங்கள் திரும்ப இயங்கும் போது அது உருவாகும். தேவையில்லாத தாட் ப்ராசஸ்க்குள்ள போய் நம்ம மாட்டிக்குவோம். பழசை பத்தி யோசிச்சு யோசிச்சு நம்மள நாமே வந்து செல்ஃபா சில விஷயங்கள் வந்து வருத்தப்பட வைப்போம், உடம்ப வருத்தப்படுத்துவோம். அதனால அதெல்லாம் வேண்டாம். முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு, முடியாத ஆட்டோல போச்சுன்னு போயிட்டே இருக்கணும். முடிஞ்சிருச்சு, இனிமே அதை பத்தி ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இல்ல இல்ல. இப்ப நடக்க போறதை பத்தி தான் பார்க்கணும். அப்ப நடக்க போறதுக்கான என்ன மாதிரியான ஆயத்த பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அவேர்னஸோடு இந்த மாதத்தை நீங்கள் கையாண்டு விட்டீர்களே என்றால் கடகராசிக்காரர்கள், எக்ஸ்பெஷலி பூச நட்சத்திரக்காரர்கள் பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்குள்ள என்ட்ரி பார்ப்பீங்க. இல்லைன்னா பழசுலயே போய் உட்காந்துக்கிற மாதிரியான சினாரியோ கிரியேட் ஆகும். நிறைய பேருக்கு பேங்க்ல லோன் கிடைக்கும், நிறைய கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் இடத்த ரெஜிஸ்டர் பண்ணும், வீட்டை ரெஜிஸ்டர் பண்ணும், ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதை பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு வந்து அப்பாவின் சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு, அம்மாவின் சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதன் மூலமான ஒரு ஆதாயம், இதெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாசத்துல இருந்தே ஆரம்பிச்சிடும். உங்க அப்பா அம்மாவோட விற்காத இடம் மூலம்லாம் விற்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய இரண்டாம் வீட்டு அதிபதி, இது வந்து வேற மாதிரியான ஒரு சினாரியோ. ஸோ நிறைய பேருக்கு ஒன்பதாம் இடம்னாலே அப்பா குருஸ்தானம், அதன் மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள், அவங்களுக்கு விற்காத இடம் விற்கிறது, அவர்கள் மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு அனுசரணை, இதெல்லாம் கிடைக்கும். எனக்கும் என் ஸ்பௌஸுக்கும் ஒரு மாதிரியே போயிட்டே இருக்குன்ற நிலைமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறக்கூடிய காலகட்டம், கொஞ்சம் கொஞ்சமா மாறக்கூடிய காலகட்டம் தான். முழுசா மாறத்துக்கு கொஞ்சம் டேக் சம் டைம். அதனால நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கிறது பெட்டர். நான் அப்படிதான் மேடம் இருக்கேன் அப்படின்னா என்ன பண்றது, பழகிடும். ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய வழக்கம் போல ஒரு கனிவையும் ஒரு காருண்யத்தையும் காட்டி விடலாம். அது வரைக்கும் யாருக்கும் அனுசரணை பண்ண அனுசரணை பட்டு பட்டு ஏமாந்ததெல்லாம் போதும். முதல்ல இனிமேல் நம்மளுக்காக உழைக்கிறதுக்காக வழியை பார்த்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்காரங்க இந்த தடவை உங்களுக்காக உழைக்கணுன்ற ஒரு சினாரியோக்குள்ள வருவீங்க. இது என்ன ஆகும் தெரியுமா, ஒரு மாதிரி எஸ்டீம் கடகம் வச்சா அப்படிதான், இல்ல இப்படிதான்ற மாதிரி போவீங்க. விழுந்தா பாஸ்தா காட்டினா ஒரேடியா காட்டுவீங்க, இல்ல எல்லாரையும் தூக்கி போட்டு உட்காந்துப்பீங்க. இது ரெண்டுமே ஒரு மாதிரியான எஸ்டீம். இந்த தடவை என்ன ரியாக்ட் பண்ண போகுதுன்றது உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல இருக்கக்கூடிய பிளான்ட்டை தான் டிசைட் பண்ண போகுது. ஸோ what ever it, ஏதோ ஒரு எஸ்டீம்குள்ள போக போறீங்க. போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஒரு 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 ஃப்ரெண்டா நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு சின்ன விஷயம் அது மட்டும் தான். ஸோ கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் கவலைப்படுவதிலிருந்து வெளியிலே வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இன்டைஜஷன் ப்ராப்ளம் கண்டிப்பாக வந்தே தீரும், பார்த்து கொள்ளவும். சிறுநீரக பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. யூரினரி இன்ஃபெக்ஷன் வரலாம், கிட்னியில பிரச்சனை வரலாம். யாருக்கெல்லாம் சுகர் இருக்கோ பிபி இருக்கோ ஒழுங்கா மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்மளே டாக்டராய் சில விஷயங்கள் பண்ணி கொண்டோமே என்றால் இங்க இருக்கக்கூடிய சுக்கிரனும் அங்க இருக்க சுத்திட்டு இருக்கிற ராசிநாதனும் நம்மளுக்கு செம்மையாக ஆப்பு வைப்பார்கள். அதனால முறையாக சரியாக மெடிசன் எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமா இருக்கு கடக ராசிக்காரர்களுக்கு. இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. இந்த தடவை கொஞ்சம் பூசின மாதிரி அமுல் பேபி மாதிரி குழு குழுக்குன்னு மாறிடுவீங்க. இதெல்லாம் பண்ணும். ஏன்னா குரு வந்து உட்காரும் போது அழகா அவங்களை வந்து இயக்க ஆரம்பிப்பார். ஸோ நிறைய விரயங்கள் எட்டி பார்க்கும், செலவுகள் எட்டி பார்க்கும். செலவுகள் எல்லாம் சுப செலவுகளாக தான் இருக்கும். ஒரு பெரிய ஒரு லோன் மூலமா குட்டி குட்டியா இருக்கிற லோன் அடைக்கலான்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் வரும், அதை அடைப்பீங்க. நிறைய பேருக்கு இந்த தடவை நிறைய பிரச்சனையில இருந்து விமோசனம் கிடைக்க போகுது. அது உங்களுக்கு தான் தெரியும். நீங்க ரெண்டரை வருஷமா மூணு வருஷமா எதுலெல்லாம் மாட்டிட்டு இருந்தீங்களோ அதுல இருந்து வெளியில வந்துருவீங்க. நிறைய பேருக்கு உங்களுக்கான செல்ஃப் ஐடென்டிட்டி கிடைக்கும். அந்த ஐடென்டிட்டிக்காண்டி ஆஹ் சில பேரை அப்ரோச் பண்ணுவீங்க, அது எல்லாமே நடக்கும். யாரெல்லாம் தொழில் அதிபராக இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் மிகச்சரியான ராஜயோகம் எக்ஸ்ட்ரீம்ல இருக்கு. சும்மா சாதாரணமா இல்லை. பன்னிரெண்டாம் இடம் வழுக்கிறதுன்ற போது அதோட நான் பதினொன்னுல வச்சு பார்ப்பேன்னா, குரு பதினொன்னுல இருக்கும்போது கிட்டத்தட்ட மூணு ஏழு ஒன்பதாம் இடங்களை இயக்குவார் என்கிற அமைப்புல மூணாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன், ஏழாம் இடம்ன்றது வெகுஜன தொடர்பு, ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியம். இதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வந்து சேர்ந்து கடகராசிக்காரங்க டாப் கியர் போட்டு தூக்கி போயிட்டே இருப்பீங்க. வேலை பார்க்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாம இருக்கும். சொந்த தொழில் பண்ணலாமான்ற மாதிரி போவீங்க. குட், வெல் அண்ட் குட், சூப்பரா. அதுக்கான வாய்ப்புகளை குரு தலைக்கு மேல வரும்போது கண்டிப்பாக கொடுப்பார். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க. சில பேருக்கு ஒருவேளை நேட்டல் ஹாரோஸ்கோப் ஒரு மாதிரி இருக்கு, ராகு கேதுவோட பொசிஷனுமே சரியில்லாம இருக்குன்ற பட்சத்துல எங்கேயாவது ஓடிடலாம், இந்த வாழ்க்கையே வேணான்ற அளவுக்கு ஒரு துறவு நிலைக்குள் கொண்டு போய் விடுவார் மிஸ்டர் கேது. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய ஆன்மீக வழிபாட்டின் மூலமாக அல்லல்கள்லாம் தீரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. யாருக்கு? கடகராசிக்காரர்களுக்கு. படிக்கிற குழந்தையா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, கடகராசிக்கார பிள்ளைங்க படிக்கிற பிள்ளையா இருந்தா இந்த ஒரு மாதம் ஒரு மாதிரி நார்மல் சினாரியோல போகும். என்னத்தை படிச்சுக்கிட்டு என்னத்தை மார்க் எடுத்துக்கிட்டு பார்த்துக்கலாம் ஆனுவல் அப்படின்ற மாதிரியான ஒரு மாதிரி லேசியாவே பிள்ளைங்க போவாங்க. அதனால பிள்ளைங்கெல்லாம் போட்டு ப்ரெஷர் பண்ணாதீங்க. அது பாவம் எதுவும் பண்ணல, அதை சுத்தி இருக்கிற பிளான்ட் தான் பண்ணிட்டு இருக்கு, அதனால விட்டுருவோம். இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு எதிராளியிடம் மிகுந்த கவனம் தேவை. நிறைய போட்டி பொறாமை, என்கிட்ட என்னையா இருக்குன்ற அளவுக்கு பயங்கரமான போட்டி பொறாமை வரும். யாரை நம்புனீங்களோ அவங்க தான் முதுகுல குத்துவாங்க. நிறைய பேர் ஃபேஸ் பண்றதுக்கு பயந்துட்டு போய் சில இடத்த ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால ஃபேஸ் பண்ணுங்க, அதுதான் கரெக்ட். சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கணும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களை இன்வெஸ்ட் பண்ண வச்சு நடுவுல நிற்க வச்சுவார். அதனால ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் நோ. நீங்க அப்புறம் அதுக்கு மேல உங்களோட இஷ்டம் எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த செப்டம்பருக்கு மேல நீங்க எதுவாக இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்குள்ள அது போக. அது வரைக்கும் கடகராசிக்காரர்கள் யாரா இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள போகாதீங்க. லாங் டைமா இருக்கு, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வெயிட் பண்ண வேணா தயவு செஞ்சு போங்க. இல்லாட்டி அது கூட பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் இப்ப வேண்டவே வேண்டாம். ஓகே, வீட்டுல விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டமா இருக்கு, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நிறைய நீங்களாவே ஏதாவது ஒன்று யோசிச்சு ஐயோ என் கூட பேசல, என் முன்னாடி மாதிரி இல்லை, அப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, நீங்களா போட்டு மென்டலி கொஞ்சம் வீக் ஆயிக்காதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஆனா உங்களை பிளான்ட் கொஞ்சம் அப்படிதான் நினைக்க வைக்கும். இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது வந்து வாக்குல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, ஏதோ ஒரு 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 மன அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது சரியா போயிடும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா மற்ற கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் வரும்போது சரியா போயிடும். ஸோ பெருசா ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஓகே, நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அப்பாடின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சுன்னா இது வரைக்கும் நீங்க உடலால் பட்ட கஷ்டத்துல இருந்து வெளில வந்துருவீங்க. யாரெல்லாம் ஹெல்த்ல மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டீங்களோ, யாருக்கெல்லாம் ஷோல்டர் பெயின், ஏன்னா நிறைய ஷோல்டர் பெயின் வந்திருக்கும். நான் சொன்னேன் போன தடவை, நீங்களும் ஆமான்னு சொன்னீங்க. நிறைய கை கால் முட்டி வலியில தவிச்சிட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு மிகச்சரியான மருத்துவம் கிடைக்கும்.
செவ்வாய் போய் உட்கார்ந்துருக்க செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க கடமைப்பட்டவர். நான் அடிக்கடி சொல்லுவேன், யார் என்ன சொன்னாலும் சரி, கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய்ன்ற பிளானட்டும் சூரியன்ற பிளானட்டும் நல்லதையும் யோகத்தையும் பணத்தையும் கொடுக்க கடமைப்பட்ட பிளானட். அப்படிப்பட்ட பிளானட் போய் உச்சமடையக்கூடிய அமைப்புல இருக்கிறதுன்றதுல இந்த நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது கொடுக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மிகச்சரியான ஆரோக்கிய முன்னேற்றம், மதியான மருத்துவர் கிடைப்பார். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுப்பீங்க. எந்திரிச்சு அப்படியே சின்ன பையன் மாதிரி ஓடுவீங்க. எல்லாமே நடக்கும். நீங்களா உங்களை போட்டு சுருக்கிக்காம இருக்கிற வரைக்கும் நல்லது. அதனால நீங்களா ஆரம்பிக்கும் போதே இந்த வருஷம் என்னால முடியும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தோட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா சூப்பர். இல்லாட்டி லைட்டா சோம்பேறித்தனம் எட்டி பார்க்கும், அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலான்ற மாதிரியே சினாரியோக்குள்ள போய் மாட்டிப்பீங்க. அதனால வந்து கவனமா இருக்க வேண்டிய நேரம். ஓகே, அறுபது வயசு தாண்டிய கடகராசிக்காரர்களுக்கு தூக்கத்துல இருந்த டிஸ்டர்பன்ஸ்ல இருந்து வெளில வந்துருவீங்க. பட் ஆனா மாத்திரை போட்டு தான் தூங்குறேன் அப்படின்ற அளவுக்கு தள்ளப்பட்ட எந்த வயது ஒத்த கடகராசிக்காரர்களும் இந்த தடவை கொஞ்சம் நிம்மதியா தூங்குறதுக்கான காரணம்லாம் வந்துடும். நிறைய பேருக்கு ஏதோ ஒண்ணு முடிச்சுட்டு, ஏன்னா அந்த சனி ராகு காம்பினேஷன் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து முடிவை கொடுக்கக்கூடியது. இந்த முடிவை கொடுக்கக்கூடிய அமைப்புன்றது நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான சைனா கிரியேட் ஆகுது. ஸோ ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சனி இருக்கிறது, எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது, ராகு சனியோட வீட்டுல இருக்கிறது, இந்த காம்பினேஷன்லாம் எடுத்து பார்த்தோம்னா இது வரைக்கும் ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்த பிரச்சனை இந்த மாதத்துல இருந்து டக்கு டக்கு டக்குன்னு ரிலீவ் ஆயிடும். நிறைய பேர் இட பிரச்சனை இருந்தீங்க, கடன் பிரச்சனை இருந்தீங்க, வீடு பிரச்சனைல இருந்தீங்க, கே கோர்ட் இருந்துச்சு, கேஸ் இருந்துச்சு, எல்லாம் சரியா போயிடும். எந்த கடகராசிக்காரர்களா இருந்தும் யாரெல்லாம் கவர்மெண்ட் சம்பந்தமா ஜிஎஸ்டியில தவிச்சிட்டு இருந்தீங்களோ இந்த தடவை அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். சூப்பரான ஆடிட்டர் கிடைப்பாங்க. ஏன்னா ஆடிட்டர் எல்லாம் புதன் தான். புதன் ராகு காம்பினேஷன் ஆடிட்டர் இண்டிகேட் பண்ணும். ஸோ அந்த சனியோட வீட்டில் உட்காரக்கூடிய புதன் உங்களுக்கான வேலையில இழுத்துட்டு இருந்த நிலைமையை சரி பண்ணி கொடுக்கும். அதனால எதை பத்தியுமே கவலைப்படாத. மிகச்சரியான ஆடிட்டர் கிடப்பாங்க. உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் இது வரைக்கும் பிரச்சனையா இருந்ததுன்னா அதெல்லாம் சரியா போகுது. வேலையாக இருந்தாலும் சரி, அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இந்த தடவை எந்த ஃபைல் நிலுவையில் இருந்ததோ அதெல்லாம் டக்கு டக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஸோ எல்லாமே நல்லதா இருக்கு. நீங்களா மனசை போட்டு குழப்பிக்காம இருக்கிற வரைக்கும் கடகராசிக்காரர்கள், எஸ்பெஷலி பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லவையெல்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை நான் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? தலையில் நாகாபரணம் சூடி சிவன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எஸ்பெஷலி பூச நட்சத்திரக்காரங்க சனி வக்ர நிவர்த்தியும் அடைஞ்சிட்டாரு, சூப்பரா வந்து உட்காந்துருக்காரு. அது குருவோட வீட்டுல உட்காந்துருக்காரு. அந்த குரு கொஞ்சம் வக்ரமா இருக்காரு. இந்த காம்பினேஷன் பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கிரிவலம் போயிட்டு வரக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் விமோச்சனத்தை அடைவீர்கள். அவ்வளவுதான், வேற எதுவுமே வேண்டாம். வெள்ளிக்கிழமை எந்த நாளா இருக்கும், நீங்க பௌர்ணமி தான் போடணும் அவசியம் இல்லை. வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலையில போய் ஒரு தடவை கிரிவலம் வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை பார்த்துட்டு வர வந்த நாள்ல இருந்து உங்களுக்கான மிகப்பெரிய விமோச்சனம் காத்திருக்கிறது. அதனால முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் பூச நட்சத்திரக்காரங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருவண்ணாமலையில ஒரு கிரிவலம் போயிட்டு வர்றது அப்படின்றது பணத்தடையும் மனத்தடையும் காரிய தடையிலிருந்தும் உங்களை விடுதலை செய்யும். ஓகே, என்னால போலாம் முடியல, எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, ஆட்டோலயா சுத்திட்டு வாங்க. சுத்திட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அருணாச்சலேஸ்வரரை பார்த்துட்டு வந்தீங்கன்னா போதும். அங்க இருக்கக்கூடிய செந்தூர விநாயகர் அவரை போய் பார்த்து ஒரு சல்யூட் அடிச்சுட்டு வந்துருங்க. ஆட்டோமேட்டிக்கா வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் இனிதே அந்த விநாயகர் அருளால் நிவர்த்தி செய்யப்படும். ஓகே, கடகராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? அது எஸ்பெஷலி பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, நிறைய மலை முகடுகள் பார்ப்பீங்க, மலை பார்ப்பீங்க, கோவில் கோபுரம் பார்ப்பீங்க. கோவில் கோபுரம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அமைய போகிறது. நிறைய மலை பார்ப்பீங்க. முன்னா மலைக்கு நீங்களே போவீங்க. மலை ஏறுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அது மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் மாறிடும், மலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு. அதே மாதிரி கடல்ல இருந்து சூரியன் உதிக்கிறத பார்க்கறதுக்கான அமைப்பு. சில பேர் இந்த டைம் பீரியட்ல ஏதாவது ஒரு சன்ரைஸ் பார்க்கணுன்ற மாதிரி மனசுல தோணி போய் போய் பார்ப்பீங்க. காலைல சீக்கிரம் எந்திரிச்சு. இல்லையா நீங்க மொபைலை திறந்தீங்கன்னா கடல்ல இருந்து அப்படியே சன் எந்திரிக்கிற மாதிரி, கடல்ல இருந்து நிலா எந்திரிக்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் வரும். ஸோ சூரிய சந்திரனோட இயக்கம் ரொம்ப நல்லா இருக்கிற முன்னிட்டு இந்த இந்த மாதிரியான சினாரியோ உங்க கண்ணில் பட்டே தீரும். இந்த முப்பத்தோரு நாளுக்குள்ள கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை இயக்கும். இயக்குச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி வந்ததுன்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கை பெருசா ப பிரகாசிக்க போது, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் இருக்கேன் உன்னை பாத்துக்கிறதுக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த மாதிரியான சமிக்கைகளை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய மாதமாகத்தான் இந்த ஜனவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.